உண்மையிலேயே புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு சூடு சொரணை இருந்தால், அவர்கள் மோடியை உண்மையாக நேசிக்கிறவர்களாக இருந்தால், கூட்டணி தத்துவத்தை மீறி நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத ரங்கசாமியை கண்டித்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வருவார்களா? ஒருபுறம் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் ரங்கசாமிக்கு அடிமைகளாக இருக்கிறார்களா? நான் சொல்றேன் சார், உங்களுக்கு நான் சொல்ற காரணங்களை நீதிமன்றம் போனா நீதிமன்றத்துல மாநில அந்தஸ்து பெற முடியும் நம்மளால. கவர்னர் கூட தான் தமிழ்நாட்டுல கோப்புக்கு ஒப்புதல் கொடுக்காத இருந்தாரு. கோர்ட்டுக்கு போய் வாங்கல. எத்தனை முறை கிரண்பேடி வைத்து நான் கோர்ட்டுக்கு போய்க்கிறேன், கோர்ட்டுக்கு போய் வாங்குவான். இந்த விளக்கத்தை சொல்லு. இப்ப நான் சொன்ன பாருங்க, காஷ்மீர் கொடுக்குறீங்க நீங்க 42%, எங்களுக்கு ஏன் 22% கொடுக்குறீங்க? நம்ம எது மாநில அந்தஸ்து கேட்கறதுக்கு காரணம் என்ன? நிர்வாகத்துல தலையீடு, துணைநிலை ஆளுநர் வச்சு தொல்லை, கோப்புக்கு ஒப்புதல் இல்ல. இப்ப புலம்புறாரு இல்ல ரங்கசாமி. மாண்புமிகு சபாநாயகர் திரு செல்வம் அவர்கள் பத்திரிகைகளுக்கு பேட்டி அளிக்கும் பொழுது 2026க்கு முன்பு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்று கூறியிருக்கிறார். ஒரு மாநில முதலமைச்சர் பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் இருக்கிறார். அவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார். புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து கொண்டே மாநில அந்தஸ்து வேண்டும் என்று கேட்கிறார். உண்மையிலேயே புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு சூடு சொரணை இருந்தால், அவர்கள் மோடியை உண்மையாக நேசிக்கிறவர்களாக இருந்தால், கூட்டணி தத்துவத்தை மீறி நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத ரங்கசாமியை கண்டித்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வருவார்களா? திரு ரங்கசாமி அவர்கள் தனக்கு கிடைத்த வாய்ப்பை, மாநில அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பை தவிர்த்து விட்டார். அவர் பயன்படுத்தவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கூட்டணியில் இருந்து கொண்டே உங்களால் மாநில அந்தஸ்து பெற முடியவில்லை என்று சொன்னால் என்ஆர் காங்கிரஸ் பாஜகவோடு ஏன் கூட்டணியில் இருக்கிறது? ஒரு புறம் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் ரங்கசாமிக்கு அடிமைகளாக இருக்கிறார்களா, அல்லது என்ஆர் காங்கிரஸ் திரு ரங்கசாமி அவர்கள் மாநில அந்தஸ்தை வலியுறுத்தவில்லை என்றால் பாரதிய ஜனதா ஏன் வாய் மூடி மௌனியாக இருக்கிறது புதுச்சேரி மாநிலத்தில்? அவர்களுக்கு மாநில அந்தஸ்து பெறுவதற்கு அபிப்பிராயம் இல்லையா? மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலை என்ன? என்ஆர் காங்கிரஸை பொறுத்தவரையில திரு ரங்கசாமி அவர்கள் இந்த கூட்டணியில் இருந்து கொண்டு பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டு முதலமைச்சர் கூட்டிய முக்கியமான நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாதது புதுச்சேரி மாநில மக்களை திரு ரங்கசாமி அவர்கள் அவமதிக்கிறார்.